Hello viewers, welcome to Tamil Electrical Info. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Relay அப்படின்னா என்ன, இந்த Relay எங்கே எதுக்காக வந்து பயன்படுத்துகிறோம், ரிலேவோட டைப்ஸ் வந்து என்னென்ன இருக்குது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Relay அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு எலக்ட்ரிக்கல் ஆப்ரேட்டட் சுவிட்ச் அப்படிங்கிறது தான் ரிலேன்னு சொல்கிறோம். அதாவது அது ஒரு சுவிட்சு. இப்போ சுவிட்சோட ஃபங்க்ஷன் வந்து என்ன, ஒரு சர்க்கியூட்டை க்ளோஸ் பண்ணுறது, ஓப்பன் பண்ணுறது, இதுதான் வந்து சுவிட்சோட ஃபங்க்ஷன். இப்போ நம்ம வீட்டிலலாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய சுவிட்சு அதே மாதிரி தான் அந்த Relay வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ அந்த சுவிட்சை நம்ம என்ன செய்கிறோம், ஆன் பண்ணுறோம். ஸோ ஆன் பண்ணக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு சர்க்கியூட்டோட அது வந்து கனெக்டில் இருக்கும், ஒரு பல்பு சர்க்கியூட்டோட கனெக்டில் இருக்குன்னா அந்த சுவிட்சை நம்ம ஆன் பண்ணக்குள்ளே அந்த சர்க்கியூட் வந்து க்ளோஸ் ஆகும். இதனால் பல்பு வந்து பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த சுவிட்சை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சர்க்கியூட் ஓப்பன் ஆகிடும், பல்பு வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ இது வந்து மேனுவலாக நடக்கிறது, மேனுவல் சுவிட்சு. இப்போ ரிலேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேஷனில் ஒர்க் ஆகுறது. நம்ம அந்த Relay வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து ஒர்க் பண்ண வைக்க முடியும். அது மூலயமா ஒரு சர்க்கியூட்டை க்ளோஸ் பண்ணவும் ஓப்பன் பண்ணவும் முடியும். ஸோ இப்போ ரிலேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று சுவிட்சிங் Relay அப்படின்னு, இன்னொன்று ப்ரொடெக்டிவ் Relay அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது மேஜர்னா ரெண்டு டைப்ஸாக வந்து இந்த Relay பிரிச்சிருப்பாங்க. சுவிட்சிங் Relay அப்படிங்கிறது இப்போ நான் சொன்னது தான், ஒரு சுவிட்சு ஃபங்க்ஷனுக்காக பயன்படுத்தக்கூடிய ரிலேஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சிங் Relay. ப்ரொடெக்டிவ் Relay அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது எதுக்காக பயன்படுதுன்னா, சுவிட்சிங் டைப் அப்படிங்கிறது இல்லை, அது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் காம்பனண்ட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வந்து பயன்படும். மேஜராக எலக்ட்ரிக் சிஸ்டம்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறது வோல்டேஜ், கரண்ட், இது ரெண்டு தான் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ஸில் ஒரு எலக்ட்ரிக் காம்பனண்ட் அது மூலியமாக தான் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அப்போ அதை மானிட்டர் பண்ணணும், அதை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டுத்தினால அந்த மிஷின்ஸில் அந்த காம்பனண்ட்டில் ஏற்பட அப்நார்மல் ஃபால்ட் ஏற்படாமல் தடுக்கிறதுக்காக தான் இந்த ப்ரொடெக்டிவ் Relay அப்படிங்கிறது பயன்படுது. ஸோ இதை பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக நம்ம வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு வகையான ரிலேஸையும் சேர்த்து வந்து காமனாக பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பு ரிலேஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதில் மெயினாக ஒரு 7 Relay வந்து இருக்குது. ஸோ அதை தான் வந்து அதிகமான இடங்களில் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, electro mechanical relay, solid state relay, magnetic latching relay, thermal overload relay, reed relay, differential relay, distance relay. So இப்படி வந்து ஒரு 7 டைப்ஸ் Relay வந்து நம்ம அதிகமாக வந்து பயன்படுத்துகிறோம். இதுலேயே முக்கியமாக வந்து எலக்ட்ரோ மெக்கானிக்கல் Relay தான் பார்த்திங்கன்னா அதிகமாக இண்டஸ்ட்ரியில் வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷனாக இருக்கீங்க, ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஸோ எந்த ஒரு பேனலை நீங்கள் பார்த்தாலும் இந்த எலக்ட்ரோ மெக்கானிக்கல் Relay தான் கண்ட்ரோல்ஸுக்கு அதிகமாக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த கண்ட்ரோல் மூலயமா அவங்க ஒரு மோட்டரை வந்து நம்ம கண்ட்ரோல்ஸில் வந்து சுவிட்சிங் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வந்து ஒரு காம்பனண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் இந்த எலக்ட்ரோ மெக்கானிக்கல் Relay தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ இந்த எலக்ட்ரோ மெக்கானிக்கல் ரிலேவை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இந்த ரிலேவோட கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் மேஜராக ரெண்டு காம்பனன்ட்ஸ் பார்ட்ஸ் வந்து இருக்கும். ஒன்று அந்த ரிலேவோட டெர்மினலு, இன்னொன்று அதோட பேஸ். ஸோ இப்போ இது ஏன் வந்து ரெண்டு பார்ட்ஸாக இருக்குது அப்படின்னா, அந்த பேஸில் தான் நம்ம வந்து ஒயரிங் பண்ணுவோம். ஒயரிங் அப்படின்னா இப்போ நம்ம வந்து இந்த ரிலேவை எதுக்காக பயன்படுத்துகிறோம்? ஒரு சுவிட்சிங் ஃபங்க்ஷனுக்காக வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ அதில் வந்து எலக்ட்ரிக் சர்க்கியூட்டை வந்து நம்ம ஒரு சர்க்கியூட்டை நமக்கு சப்ளை கொடுக்கணும். அந்த சர்க்கியூட்டு வந்து அவுட்புட் ஆகி அந்த காம்பனண்ட்டுக்கு போகிறது மூலிமா ஸோ அந்த எக்யூப்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். அப்போ அந்த சர்க்கியூட் ஒயரிங் வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ அதோட ஒயரிங் டயக்ராமும் அந்த ரிலேலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம வந்து ஒயரிங் வந்து பண்ணலாம். இப்போ ரிலேவோட அந்த டெர்மினல் காம்பனண்ட் உள்ளே என்னென்ன பார்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக ஒரு 3 பார்ட்ஸ் வந்து இருக்கும். எலக்ட்ரோ மேக்னெட் காயில் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஒரு மூவிங் கான்டாக்ட் டெர்மினல் வந்து ஒன்று இருக்கும். அந்த டெர்மினல் பார்த்தீங்கன்னா மேலே இன்னொரு டெர்மினலோட வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்லேயே இருக்கும். அதை தான் வந்து NC contact அப்படின்னு சொல்லுவாங்க. NC terminal, normally close terminal அப்படிங்கிறது. ஸோ கீழே இன்னொரு டெர்மினல் வந்து இருக்கும். அது அந்த மூவிங் கான்டாக்ட் டெர்மினலோட ஓப்பன்லேயே வந்து இருக்கும். இது NO terminal அப்படிங்கிறது. ஸோ இந்த NC NO அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஸில் வந்து ஒர்க் ஆகும். ரிலேஸ் மட்டும் இல்லை, கான்டாக்ட் ரிலே நம்ம வந்து NO NC அப்படிங்கிறது வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இதில் இந்த ரிலே வந்து எப்படி ஒர்க் ஆகுது? இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து சுவிட்சை வந்து நம்ம இதை ஆட்டோமேஷனில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எப்படி இந்த ரிலே ஒர்க் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிலேயில் இருக்கக்கூடிய அந்த காயிலுக்கு நம்ம சப்ளை கொடுத்தோம் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகும், ஓப்பன் ஆகும். அது எப்படின்னா, இந்த காயிலுக்கு நம்ம சப்ளை கொடுக்கக்குள்ள அந்த காயிலில் வந்து எனர்ஜிஸ் ஆகும். ஸோ அது ஒரு மேக்னெட்டாக வந்து ஆக்ட் ஆக ஆரம்பிக்குது. அப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த மூவிங் கான்டாக்டை வந்து பிடிச்சி இழுக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஏற்கனவே இருந்த பொசிஷன்லேருந்து ஆப்போசிட் பொசிஷனுக்கு அந்த கனெக்ஷன் வந்து மாறும். அப்போ அந்த மூவிங் கான்டாக்ட் வந்து கீழே NO அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த டெர்மினல்ஸ் வந்து டச் ஆகிறது மூலிமா அதில் வந்து ஒரு சர்க்கியூட் வந்து க்ளோஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே NC கான்டாக்டாக இருந்தது ஓப்பன் ஆகிடும், NO கான்டாக்டாக இருந்தது க்ளோஸ் ஆகும். ஸோ இந்த ரிலேவை வந்து ஒர்க் ஆகும்போது இப்போ இதுவே இந்த ரிலேவை வந்து நம்ம அந்த சர்க்கியூட்டை வந்து திரும்ப ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அந்த ரிலேவோட இருக்கக்கூடிய அந்த காயிலுக்கு இருக்கக்கூடிய சப்ளைவை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நார்மல் பொசிஷனுக்கு இந்த டெர்மினல்ஸ் வந்து போயிடும். ஸோ இப்படி தான் இந்த ரிலே அப்படிங்கிறது வந்து வேலை செய்யுது. இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த காயிலுக்கான சப்ளை எவ்வளோ வோல்ட் நம்ம கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டிசி சப்ளைவிலையும் ஒர்க் பண்ணுற ரிலேஸ் இருக்குது, ஏசி சப்ளையில் ஒர்க் பண்ணுற ரிலேஸ் இருக்குது. டிசி அப்படின்னா 12 வோல்ட் 24 வோல்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய காயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஸ்பெசிஃபிகேஷன் அந்த ரிலேலேயே வந்து கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ வோல்ட் சப்ளை காயில் இருக்குது அப்படிங்கிறது. இதே 230 வோல்ட் ஏசி சப்ளை ஒர்க் பண்ணுற ரிலே காயிலும் இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ வோல்ட்டுக்கு கண்ட்ரோல்ஸ் நம்ம வந்து பயன்படுத்துகிறோமோ அந்தளவுக்கான ரேஞ்சுக்கான நம்ம ரிலேஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கான நம்ம இந்த காயில் கொடுக்கக்கூடிய சப்ளை எங்கேருந்து நம்ம கொடுப்போம்? அது கண்ட்ரோல்ஸ்னால் அப்போ எந்த கண்ட்ரோல்ஸ் வந்து நம்ம எடுத்து கொடுப்போம், எந்த சர்க்கியூட்ஸில் வந்து நம்ம இந்த ரிலேவை பயன்படுத்துவோம் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு மோட்டர் சர்க்கியூட்டில் வந்து இந்த ரிலேவை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். மோட்டார் சர்க்கியூட்டுன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு 3 ஃபேஸ் மோட்ரு இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ நமக்கு மெயின் லைன் 3 ஃபேஸ் லைன் வரும். அந்த லைனை வந்து நம்ம அந்த மோட்டருக்காக எடுக்கிறோம்.
ஸோ அந்த எடுக்கக்கூடிய அந்த சர்க்கியூட்டு, அதாவது மெயினாக நம்ம மோட்டருக்கு கொடுக்கக்கூடிய சர்க்கியூட் பவர் சர்க்கியூட்னு சொல்லுவோம். ஸோ அந்த பவர் சர்க்கியூட்டில் மெயினாக நம்ம ஒரு MCB breaker வந்து பயன்படுத்துவோம். பிரேக்கருக்கு அப்புறமா வந்து மோட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர்ஸ் இருக்கும். அந்த ஸ்டார்டரில் நம்ம மேஜராக பயன்படுத்துறது கான்டாக்டர்ஸ் வந்து பயன்படுத்துவோம். ஸ்டார்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஸ்டார்டர் இருக்குது. அது மோட்டரோட லோடு, அதோட கெப்பாசிட்டியை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகும். இப்போது நார்மலாக டிஓஎல் ஸ்டார்டர் இருக்குது, அப்புறம் வந்து ஸ்டார் டெல்டா ஸ்டார்டர்ஸ் இருக்குது, VFD அப்படிங்கிற ஒரு ஸ்டார்டர் இருக்குது, அது ஃப்ரீக்வன்சி டிரைவ் இருக்குது, அப்புறம் சாஃப்ட் ஸ்டார்டர் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இது எல்லாம் மோட்டரோட கிலோவாட்ஸ், அதோட கெப்பாசிட்டி எவ்வளோ அதிகமாகுதோ, அது எவ்வளோ லோடு வந்து எடுக்குதோ அதை பொறுத்து இந்த ஸ்டார்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வேரி ஆகும். ஸோ ஸ்டார்டர்ஸோட அவுட்புட் நேராக மோட்டருக்கு வந்து போயிடும். ஸோ இப்போ இதோட ஃபங்க்ஷன் மோட்டர் நம்ம ஒர்க் பண்ண வைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன ஸ்டார்டர் இருக்கோ அந்த ஸ்டார்டரை வேலை செய்ய வைக்கணும். அது மூலிமா மோட்டர் ஒர்க் ஆகும். ஸோ இது பவர் சர்க்கியூட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த பவர் சர்க்கியூட்டுக்கு அப்புறம் இன்னொன்று வந்து கண்ட்ரோல் சர்க்கியூட்டுன்னு ஒரு சர்க்கியூட் வந்து பண்ணுவாங்க. அந்த கண்ட்ரோல் சர்க்கியூட்டில் தான் நம்ம ரிலேஸை வந்து கனெக்ட் பண்ணுவோம். ரிலேவோட அந்த காமன் பாயிண்ட்டு, அந்த மூவிங் கான்டாக்ட், அந்த டெர்மினல்ஸோட கனெக்ஷன்ஸ் ஒயரிங் வந்து நம்ம எங்கே கொண்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த ஸ்டார்டர்ஸ் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த ஸ்டார்டருக்கான காயில் சப்ளைவுக்கு தான் இந்த ரிலேவோட சப்ளை வந்து கொடுப்போம். சரி, கண்ட்ரோல் சர்க்கியூட்டில் நம்ம பயன்படுத்திட்டோம். நம்ம இந்த கான்டாக்டருக்கு போகக்கூடிய சப்ளை வந்து நம்ம ரிலே மூலியமாக எடுக்கிறோம். ஆனால் அந்த ரிலேவுக்கு இருக்கிற காயில் எங்கேருந்து வரும் அதை நீங்கள் இன்னும் சொல்லலையே அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ரிலேஸ் வந்து ஆட்டோமேஷனில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு. ஆட்டோமேஷன் அப்படின்னு வந்துட்டாலே PLC வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த மோட்டார் வந்து PLC connect பண்ணி ஒர்க் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறது. PLC அப்படிங்கிறது வந்து ப்ரோக்ராம் லாஜிக் கண்ட்ரோல் அப்படிங்கிறது. இந்த மோட்டாருக்கு வந்து நம்ம ரிமோட் கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா மோட்டார் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறது. இந்த மாதிரி எல்லாமே PLCயில் தான் வந்து பண்ணுவாங்க. இப்போ PLC மூலிமா நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மூலிமா மோட்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ரிமோட் கண்ட்ரோல் அப்படின்னா நம்ம ஒரு சிஸ்டம் மூலியமாகவே நம்ம ஆன் பண்ணாலே அங்கே மோட்டர் வந்து ஸ்டார்ட் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதா ரிமோட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது. அப்போ நம்ம அப்படி ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இந்த ரிலேவுக்கு அந்த இருக்க காயிலுக்கு சப்ளை PLC தான் கொடுக்கும். இப்போ PLCக்கு வந்து கமாண்ட் ஃபீட்பேக் கிடச்சிது இந்த மோட்டர் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ அது வந்து இந்த ரிலேவுக்கான காயிலுக்கு வந்து சப்ளை கொடுக்கும். அப்படி ரிலேவுக்கு சப்ளை கொடுக்கக்குள்ள நான் ஏற்கனவே சொன்ன ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. மேலே இருக்கிற அந்த சர்க்கியூட் வந்து க்ளோஸ் ஆகுது. அப்போ மோட்டரோட ஸ்டார்டர்ஸ் ஆன் ஆக ஆரம்பிக்குது, மோட்ரு ஒர்க் ஆகுது. இந்த ஃபங்க்ஷனுக்காக தான், இந்த சுவிட்சிங்காக தான் இந்த ரிலேஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து உங்களுக்கு ரிலே அப்படின்னா என்ன, ரிலே வந்து எங்கெந்த இடத்துல எதுக்காக வந்து பயன்படுத்துகிறாங்க, அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ சரியாக புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்டில் வந்து புரியல அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன புரியலன்னு வந்து கமெண்ட் லீவ் பண்ணலாம். கண்டிப்பாக நான் வந்து புரியும்படி இன்னொரு வீடியோ வந்து போடுவேன். ஸோ இன்னும் நம்ம வந்து இந்த ரிலேவை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸாக பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே டைமில் எல்லா டைப்ஸ் ரிலேஸையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இந்த ரிலே சீரீஸாக வந்து நம்ம மற்ற மீதி இருக்கக்கூடிய டைப்ஸ் ஆஃப் ரிலேஸை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அது சம்மந்தமாக வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் எலக்ட்ரிக்கல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.